போட்டா பின்னாடி கொஞ்சம் பாத்துருங்கப்பா. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் வட்டம் கல்லாத்து முனியசாமி கோவில் கூட விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்றார். தேசிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல கொஞ்சம் கொஞ்சம் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினோரு ஜோடி காளைகள், பதினோரு ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பி கருப்பசாமி நினைவாக மரம் எம் கரிசல்குளம் மோடக்கர கருப்பசாமி துணை எம் கந்தா மேலமாறு முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வேல்பாண்டி நினைவாக கருப்பசாமி அபிஸ்ரீ சீவலப்பேரி தர்மராஜ் நாயக்கர் டி கருதல் குள்ளார். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது எம் எஸ் கமலா சக்கமால்புரம் காயத்ரி சக்கமால்புரம். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது காசி முனிசாமி துணை எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம் ரிக்ஷான் தூத்துக்குடி. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது முபாசினி முசாபர் கண்ணி சாயல் குட்டியா. ஆறாவது ஏழாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி நினைவாக எம் கரிசல்குளம் மோடக்கர கருப்பசாமி துணை எம் கந்தா மேலம் மருத்துவார். ஓட்டு வருகின்ற சாரதி ஆலங்குளம் கோபால். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு பதினோரு கோடி காலைகள். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது எம் எஸ் கமலா சக்கமால்புரம் காயத்ரி சக்கமால்புரம். இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற பாரதி சக்கமால்புரம் கோபா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வேல்பாண்டி நினைவாக சிவலப்பேரி தர்மராஜ் நாயக்கார் டி கருப்பல் குள்ளாம் கருப்பசாமி அபுஸ்தி சீவலப்பேரியா. கச்சேரி தளவாய்புரம் கல்லையா ஆலங்குளம் கோபாலா சக்கம்மாள்குளம் செல்வமா கட்லாங்குளம் தருமாவா ஆப்பனூர் ராஜலிங்கமா. கடுமையான போராட்டம். ஐந்து ஆறு கோடி காலைகள் முதல் பரிசுகளை பெறுவதற்கு பதினோரு கோடி காலைகள் பங்கு பெற்று பங்கு பெற்று சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி நினைவாக எம் கருதற்குள்ள மோடசாமி கருப்பசாமி துறை எம் கங்கா மேலம் மருது முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது எம் எஸ் கமலா ஜக்கமால்புரம் காயத்ரி ஜக்கமால்புரம். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது தர்மராஜ் நாயக்கர் டி கருதற்குள்ள வேல்பாண்டு நினைவாக கருப்பசாமி அகஸ்தி சீபல்ல பேரியா.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
சக்கமால்புரம் செல்வமா ஆலங்குளம் கோபால சிந்து சுந்தர வரைக்கும் சுந்தர வரைக்கும் சுந்தர வரது ஓட்டணும், யார் இறங்கக்கூடாது. சுந்தர சிங்கு யார் இறங்கிறாரு? வரசு மட்டும் ஓட்டுங்க. கண்டுப்பா கண்டாந்தாலும் வாழாதாலும் முறைப்படி ஓட்டுங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி நினைவாக எம் கருதற்குளம் மூலக்கரை கருப்பசாமி துணை எம் கந்தா மேலாம் வருவார். அந்த சைக்கிள் வச்சிருப்பான், அந்த சைக்கிள் உள்ள தள்ளி விடு.
முதலாவது டிரைவர், அண்ணா டிரைவர் என்ன தெரியுமா? அதை திருப்பிக்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி நினைவாக எம் கருதல் குள்ள மோடக்கர கருப்பசாமி துணை தங்கா மேல மருந்துவா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் எஸ் கமலா ஜக்கம்மாள்புரம் காயத்ரி ஜக்கம்மாள்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கம்மாள்புரம் செல்வா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வேல்பாண்டி நினைவாக கருப்பசாமி அபிஸ்தி சீவலப்பேரி தர்மராஜ் நாயக்கர் டி கடத்தல் குள்ளா. நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது வந்து கொண்டிருப்பது முபாசினி முசாபர் கனி சாயல்குடி சாயல்குடி ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலாய். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது அரிநாயகன செல்வனை விடுங்க. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது முத்துப்பிரத சங்கப்பட்டி ரமேஷ் ஆஜு குருசம்பட்டியா. ஆறாவது வந்து கொண்டிருப்பது மனமேசு முனியசாமி துணை சின்னம்மாள் துணாய் வேடப்பட்டி துண்டாஸ் நாயகர் மதிப்பிரியா யுகரணைப்பட்டியா. வேடப்பட்டி யுகரணைப்பட்டி இணைந்து ஆறாவதாக ஆப்பனூர் ராஜலிங்கமா அரியநாயகிபுரம் செல்வமா கச்சேரி தளவாய்புரம் கல்லையா கட்லாங்குளம் தர்மாவா சக்கம்மாள்புரம் செல்வமா ஆலங்குளம் கோபாலா. கடுமையான போராட்டம். பதினோரு காலைகளில் முதல் பரிசினை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். ஆலங்குளம் கோபாலா கட்லாங்குளம் தர்மாவா சக்கமால்புரம் செல்வமா கச்சேரி தளவாய்புரம் கலையா அரியநாயகிபுரம் செல்வமா ஆப்பனூர் ராஜா ராஜலிங்கமா. நீயா நானா முதல் பரிசினை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். ஆடுபடி கலையா தர்மாவா கோபாலா. தம்பி பின்னாடி, அடே தர்மானே பின்னாடி காய இறங்குறது என்ன கைய கைய காமிக்க எல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். தாயில வந்து ஏறிக்கை யாரும் வந்து ஏறிக்கை அறிவிக்க மாட்டேன். ஆமா, மறுபடியும் மாடு ஓட்டுங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வேல்பாண்டி நினைவாக கருப்பசாமி அபிஸ்து தர்மராஜ் நாயக்கர் டி கருத்தல் குள்ளா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது எம் எஸ் இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முபாசினி முசாபர் கண்ணி சாஜல் குட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தவாய்புரம் கல்லாய். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ஓடக்கரை கருப்பசாமி துணை எம் கங்கா மேலம்பருது கருப்பசாமி நினைவாக எம் கார்த்தல் குள்ளா. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது எம் எஸ் கமலா சக்கமால்புரம் காயத்ரி சக்கமால்புரம். கடுமையான போராட்டம். முதல் பரிசினை பெறுவதற்கு கட்டாளங்குளம் தர்மாவா கச்சேரி தளவாய்புரம் கலையா ஆலங்குளம் கோவாலா சக்கமால்புரம் செல்வமா. கடுமையான போராட்டம். கருமாசி பின்னாடி ராஜா கருப்பு ராஜா சிங்கே சுந்தரையா. நாலு பின்னாடி ஆசும், நாலு பின்னாடி சாயில இறங்கிறாதியா. இறங்கி வந்தா மாட்டுக்கு பரிசு கத்துறாதியா, அவ்வளவுதான் சொல்லுவேன். பரிசு ரெண்டு இன்னுமே இறங்கி அறிவிக்கப்பட்டன. முதலாவது வந்து கொண்டிருப்பது தர்மராஜ் நாயகர் டி கரிசல் குளம் வேல்பாண்டி மீதாவை கருப்பசாமி அபிஸ்தி சிவல்ல பேரியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முபாசினி முசாபர் கண்ணி சாயல் குட்டியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எம் கங்கா மேலம்பருது கருமசாமி நினைவாக எம் கரிசல் குள்ளா. நான்காவது வந்து கொண்டிருப்பது எம் எஸ் கமலா ஜக்கம்மாள்புரம் காயத்ரி ஜக்கம்மாள்புரம். பச்சைக்குழியில் வந்து பச்சைக்குழியில் வந்து பச்சை கொடியில வருத்த கட்டிங்க, பச்சை கொடியில வருத்த கட்டிங்க, பச்சை கொடியில இங்க கொடுப்பா, நீங்க கொடுக்க கூடாது. கட்டி வேணாம், தண்ணியை கொடுங்க. அதை கொடுங்க. ரசனானே ரசனா, இது என்ன பண்ற இப்படியே?
ரிவர்ஸ்ல வாயா. உள்ள வச்சிருச்சா?
பச்சை கொடியில வருத்த கட்டிங்க, பச்சை கொடியில வருத்த கட்டிங்க, பச்சை கொடியில வருத்த கட்டிங்க, பச்சை கொடியில வருத்த கட்டிங்க. டிரைவர் என்ன திருப்பிக்கா, டிரைவர் திருப்பிக்க, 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 திருப்பிக்க.
உடஞ்சே போச்சு.
ஆமா, திருப்பி முன்னாடி போங்க, செல்வனே பின்னிக்கங்க.
கடையானி குச்சி.
பைக் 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 வார இந்த பைக்கு கேமரா வண்டி பண்றது சுத்தமா என்ன என்ன இப்படி பண்றீங்க?
ஓட்டு ஓட்டு
சரி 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 தெரியாம ஏன் எனக்கு காசு வேணாம், ஏ சிவா எனக்கு காசு வேணாம். ஆடானே டவுன் மரம் வண்டி சேர்த்துக்கணே, வண்டி சேர்த்துக்கணே, வண்டி சேர்த்துக்கணே, வண்டி சேர்த்துக்கணே. பாத்துங்க பாத்துங்க, மாடு சேர்த்துங்க சேர்த்துங்க, பாத்து பாத்து. யார் யார் மாட அழைச்சாதிப்பா, யார் யாரு மாட அழைச்சாதியா? ஆமா, ஏய் மூணு முறை மூணு முறை கொண்டு கோலனே கோலனே, என்ன யாரும் ஓடக்கூடாது சொல்லியிருக்கேன். ஆமா, முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தர்மராஜ் நாயக்கர் டி கருத்தல் குல்லா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வேல் பாண்டியா. முதலாவதாக வேல்பாண்டி நினைவாக சிவலப்பேரு கருப்புசாமி அபிஸ்ரீ தர்மராஜ் நாயக்கர் டி கருத்தல் குல்லா. ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாளங்குளம் தர்மா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முபாசனி முசாபர் கண்ணி சாயல் புது. இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கல்லாய். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ஓடக்கர கருப்பசாமி துணை எம் கந்தா மேலமுருகு கருப்பசாமி நினைவாக எம் கருத்தல் குல்லாம்.
லைட்டை ஓட்டிக்க
ஆலங்குளம் கோபாலா, கட்டாளங்குளம் தர்மாவா, கச்சேரி தளவாய்புரம் கலையா, ஆப்பனூர் ராஜலிங்கமா, சக்கமால்புரம் செல்ல சாமியா.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்ற ரெண்டு பைக்கு. அண்ணே அண்ணன் பின்னாடி மைக்கு பின்னாடி ரெண்டு பைக்கு அண்ணே கொஞ்சம் வானே ஒட்டி விட. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்ற தேன்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் பதினோரு இருந்தது காலைக்காய். முதலாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்ட வேல்பாட்டு நினைவாக கருப்பசாமி அபிசு சிவலப்பேரி தர்மராஜ் நாயகர் டி கர்சல்குள்ளார். ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாளங்குளம் தர்மா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முபாசினி முசாபர் கனி சாயல் குட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலாய். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பி கருப்பசாமி நினைவாக எம் கருப்பூக்குளம் மூலக்கர கருப்பசாமி எம் கங்கா மேல மருவா. நான்காவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தைக்குள்ளார். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டு முனியசாமி சின்னமியாகிற சென்றாசு நாயக்கார் எதிரணைப்பட்டி மதிப்பிரியா வேடப்பட்டி வேடப்பட்டியா. கட்டாளங்குளம் தர்மாவா, கட்டாளங்குளம் தர்மாவா, கச்சேரி ராமாபுரம் கலையா, ஆலங்குளம் பூவாலா, ஜக்கமால்புரம் செல்ல சாமியா. சாயில பின்னோட்டி ஏறிக்க, சாயில பின்னோட்டி ஏறிக்கிங்க. கண்டு அடைச்சிக்கு வெட்டுப்பட்டு சொல்லாதியா, மைக்கில் சொல்லத்தான் முடியும்னா மைக்கில சொல்லத்தான் முடியும். ஆமா, சேதுபதி சுந்தரு கருப்பு எல்லாருக்கும் எல்லாரும் எல்லா பின்னோட்டிக்கும். ஆமா, என்ன சிவானந்தா சொல்லு சரிதானே? ஆஹ் அதான் முறை. முதலாவது வந்து கொண்டிருப்பது வேல்பாண்டு நினைவாக கருப்பசாமி அதிர்ஷ்டி சீவலப்பேரி முதலாவதாக தர்மராஜ் நாயகர் டி கருத்தூக்குள்ள இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாளங்குளம் தர்மா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முபாசினி முசாபர் கண்ணி சாயல்குடி சாயல்குட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதியா கச்சேரி தளவாய்புரம் கலாய். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கோடக்கர கருப்பசாமி துறை எம் கங்கா மேலமருதூர் கருப்பசாமி நினைவாக எம் கர்சல் குல்லா. ஓட்டி வருகின்ற சாரதி ஆலங்குளம் கோபால். நான்காவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தை புல்லா. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமியா, சக்கமால்புரம் செல்லசாமியா, ஆலங்குளம் கோபாலா, கச்சேரி தளவாய்புரம் கலையா, கட்டாளங்குளம் தர்மாவா. தம்பி மாட்டுக்கு யாரும் ஓடக்கூடாது, மாட்டுக்கு யாரும் ஓடக்கூடாது. மாடை முறையா மட்டும் ஓட்டிக்க. அட்வான்ஸ் இறங்கி ஓடிக்கங்க, சாயில இறங்கி ஓடாதீங்க. படிச்சு படிச்சு சொல்றேன் கேளுங்க. ஆமா, தங்க விதிமுறை எப்படியோ அப்படியே ஓட்டி கொடுங்க. நீங்க மாத்தி மாத்தி அடைச்சிட்டு எங்களை ஓட்டு கொடுங்க. ஓட்டாரையும் விட்டுருவாங்க, மாட்டுக்காரன் விட்டுருவாங்க. அந்த கூட அந்த வட வடம் வாங்கி அளவுக்கு கத்துவாங்கள. முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்தின் பெருமையை சேர்த்துட்டார். வேல்பாண்டு நினைவாக கருப்பசாமி அபிஷு சீவலப்பேரி தர்மராஜ் நாயகர் டி கருத்தருக்குள்ளார். ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாளங்குளம் தர்மா.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முபாசனி முசாபர் கனி சாயல் குடியா. ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலாய். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஓடக்கால கருப்பசாமி துணை எம் கங்கா மேலங்கோடு கருப்பசாமி நினைவாக எம் கருதல் குல்லா. நான்காவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இலங்கை குல்லா. முதலாவதாக கட்டாளங்குளம் தர்மா கட்டாளங்குளம் தர்மா. இரண்டாவதாக கச்சேரி தளவாய்புரம் கலை. மூன்றாவதாக ஆலங்குளம் கோவால். நான்காவதாக செல்லசாமியா. முதல் போட்டு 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 வந்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி நினைவாக. கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது தர்மராஜ் நாயகர் டி கருதல் குளம் கருப்பசாமி அபிஷு சீமல்ல பெரியா. ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாளங்குளம் தர்மா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முபாசனி முசாபர் கனி சாயல் குடியா. ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலாய். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எம் கங்கா மேலமுருகு கருப்பசாமி நினைவாக எம் கருத்தல் குல்லா. நான்காவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இலங்கை குல்லா. கட்டாளங்குளம் தர்மாவா, கச்சேரி தளவாய்புரம் கலையா, ஆலங்குளம் கோபாலா, சக்கமால்புரம் செல்ல சாமியா. பின்னோட்டிக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், மாடு அட்வான்ஸா மட்டும் ஓட்டிக்கங்க, சாயல இறங்காதியா, சாயல இறங்காதியா. ஆமா கொஞ்சம் பையன் போனேன். ஆனா இந்த மாதிரி ரெண்டு வண்டி முன்ன போனேன், முன்னவனே முன்னவனே முன்னவனே. அண்ணே கோத்துக்க முன்ன வந்துருந்தேன், மைக்குடிக்கு முன்ன போயிருந்தேன். அண்ணே மைக்குடிக்கு முன்ன போயிருந்தேன், முன்ன போயிருந்தேன். நல்ல வழியா போனேன். சொன்னது கேட்டீங்க, நல்லா நல்லா வரையண்ணா. இன்னும் கொஞ்சம் ஸ்லோவா போங்க. கேமரா வண்டி என்ன ஓட்டி வாங்க, அப்படி ஓடி வந்துருங்க. சிவானே திரும்பி திரும்பி பார்க்காத. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் வட்டம் கல்லாத்து முனியசாமி கோவில் கூட விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற தேன்சிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற தேன்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே முதலே காலைக்காய் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தர்மராஜ் நாயகர் டி கரிசல்குளம் வேல்பாண்டி நினைவாக கருப்பசாமி அபிஷி சிவல்லப்பேரு சிவல்லப்பேரியா. ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாளங்குளம் தர்மா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முபாசனி முசாபர் கண்ணி சாயல் குட்டியா போட்டா. ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலாய். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எம் கங்கா மேலமூர்வு பி கருப்புசாமி நினைவாக எம் காசல் குள்ளா. நான்காவது வந்து கொண்டிருப்பது வீர உணேசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தை குள்ளா. கட்டாளங்குளம் தர்மாவா, கச்சேரி தளவாய்புரம் கலையா, ஆலங்குளம் கோபாலா, சக்கமால்புரம் செல்ல சாமியா. இலங்கை குளமா மேல மருவூரா, இலங்கை குளமா மேல மருவூரா, டி கருதல் குளமா சாயல் குடியா. தம்பி எல்லையை தாண்டி பிடிங்க மாட்டுக்காரையா, மாட்டுக்காரன் எல்லையை தாண்டி பிடி, எல்லையை தாண்டி பிடியா. முதலாவது தர்மராஜ் நாயகர் டி கருதல் குள்ளா. மாட்டு பிடிங்க, எல்லையை தாண்டி மாட்டு பிடிங்க.
தள்ளி போங்க.
போட்ட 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 அண்ணா போட்ட டிரைவரே போட்ட ரைட் அப்படியே நாளே இங்க. முதல் பரிசு தடுத்த மாட்டின் உரிமையாளர் தர்மராஜ் நாயகர் டி கசல்குளம் வேல்பாண்டி நினைவாக கருப்பசாமி அதிர்ச்சி சீபலப்பெரியா. இரண்டாவது பரிசை தட்டி சென்ற காளைகள் முபாசினி முசாபர் கனி சாயல் குட்டியா. மூன்றாவது பரிசை தட்டி சென்ற காளைகள் கருப்பசாமி பி கருப்பசாமி நினைவாக எம் கரிசல்குளம் டி ஓடக்கரை கருப்பு மேடைக்கு முன்பாக வந்து பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சீட்டில் வந்துச்சா செலவு இல்லையா?
ஆ
வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் தங்களுக்கான பரிசு
சீட்டில் என்ன வந்துருக்கோம்?
கொஞ்ச தூரம் வரைக்கும் அவர் தான், அவர் மட்டும் தான் ரெண்டாவது போயிட்டே இருந்துச்சு.
தொகையை மேடைக்கு முன்பாக வந்து பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பிரிச்சு அடிக்கணும்னு அடிச்சாரா? இதாயிடுச்சு.
நம்மால் செலவு தாங்க தரானா?
வர வர.
ரிவர்ஸ் பண்ணு.